மும்மூர்த்திகளும் குழந்தையாக மாறிய திருமூர்த்தி மலை 2000 ஆண்டு பழமை வாய்ந்த தலமாக திகழ்கிறது திருமூர்த்தி மலை. அகத்திய மாமுனிவர் இறைவனின் திருமண கோலத்தை பொதிகை மலையில் கண்டுகளித்ததைப் போல மீண்டும் காண வேண்டி அதற்கான இடத்தை இறைவன் சக்தியால் உணர்த்திய இடமே திருமூர்த்தி மலை. கைலாயத்தில் நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனி அகத்தியர் கண்டு வணங்கிய இடமே பஞ்சலிங்கம் என வழங்கப்படுகிறது. கைலாய காட்சியை இறைவன் இங்கு காட்டியதால் தென் கைலாயம் என்ற சிறப்பும் திருமூர்த்தி மலை பெறுகிறது. மும்மூர்த்திகளும் தமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்பது அத்திரி மகரிஷியின் விருப்பம். அவரது மனைவி அன்னை அனுஷியா தேவியின் கற்பின் மகிமையை உலகிற்கு எடுத்துக்காட்டவும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் இங்கு தோன்றினர். ஒருமுறை அத்திரி மகரிஷி வெளியே சென்றபோது மும்மூர்த்திகளும் அனுஷியா அன்னையிடம் வந்து தங்களுக்கு நிர்வாணமாக பிச்சையிடுமாறு வேண்டினர். அனுஷியா தேவியும் தனது கணவனை மனதால் நினைத்து தீர்த்தத்தை மும்மூர்த்திகள் மேல் தெளிக்க மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக மாறினர். பின்பு அந்த குழந்தைகளுக்கு நிர்வாணமாக பாலூட்டி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றினார். இந்த நிகழ்ச்சி நடந்த திருத்தலமே இந்த திருமூர்த்தி மலை. அனுஷியா தேவியால் குழந்தையாக மாறிய மும்மூர்த்திகளும் இத்தலத்தின் எட்டுக்கால் மண்டபத்தின் அருகில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அருகிலுள்ள சஞ்ச மலையிலிருந்து கல் ஒன்று உருண்டு வந்தது. அப்பொழுது அங்கு பட்டரசி தேவக்கன்னி, பத்மகன்னி, சிந்து கன்னி, அகஜா கன்னி, வனக்கன்னி, சுமதி கன்னி என்ற சப்த கன்னியர் 7 விரலி மஞ்சளை வைத்து உருண்டு வந்த கல்லை தடுத்து நிறுத்தி விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை காப்பாற்றினார். அப்படி உருண்டு வந்த கல்லிலே மும்மூர்த்திகள் ஐக்கியமாகிவிட்டனர். குழந்தை இல்லாதவர்கள் இத்தலத்தில் நீராடி சப்த கன்னியர்களை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். குழந்தை பேறு இல்லாத பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள விநாயகர் ஆலயத்தின் முன்பு உள்ள வரடிக்கல் என்ற கல்லின் மேல் அமர்ந்து அக்கல்லின் மீது தேங்காய் பழம் வைத்து அந்த கல்லை கைகளால் பிடித்து மனதார வழிபட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த தேங்காய் பழத்தை அவர்கள் அறியாமல் தொட்டுவிட்டால் குழந்தை பேறு நிச்சயம் என்பது பலன் பெற்றவர்கள் சொல்கின்றனர். இங்குள்ள சிவபெருமானுக்கு மும்மூர்த்தி ஆண்டவர், அமணலிங்கேஸ்வரர் என்ற பெயர்களும் உண்டு. அத்திரி மகரிஷியின் மனைவி அனுஷியா தேவி அம்மனமாக வந்து மும்மூர்த்திகளையும் குழந்தை வடிவமாக மாற்றி உணவு அளித்த தலமானதால் இத்தல இறைவன் அமணலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மும்மூர்த்திகளும் சிறிய குன்றில் சுயம்புவாக அருள்பாலிக்கின்றனர். இது ஒரு குடைவரை கோயிலாகும். இங்குள்ள மும்மூர்த்திகளுக்கு பக்தர்கள் சந்தனத்தை வாங்கி வந்து மும்மூர்த்திகள் மேல் எரிந்து வழிபாடு செய்கிறார்கள். அந்த சந்தனம் மும்மூர்த்திகளின் நெற்றியில் விழுந்தால் தாம் நினைத்த காரியம் உடனே நடக்கும் என்பது ஐதீகம். மேலும் இங்கு சிவபெருமான் ஞான குருவாக இருப்பதால் இங்கே தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பானதாகும். மலையின் மீது பஞ்சலிங்கம் உள்ளது. இது அத்திரி மகரிஷியின் தனது மனைவி அனுஷியா தேவியோடு வழிபட்ட லிங்கங்களாகும். இன்றும் அவர்கள் தினமும் பஞ்சலிங்கத்தை வழிபடுவதாகவும் இங்குள்ள 8 கால் மண்டபத்தில் தான் மும்மூர்த்திகளும் தங்கியதாகவும் கூறப்படுகிறது.
பாறைகளை குடைந்து கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. பிரம்மன், சிவன், விஷ்ணு உற்சவ மூர்த்திகளாக கருவறையில் காட்சி தருகின்றனர். நீரினால் சூழப்பட்டுள்ள அமணலிங்கத்தை சுற்றி வரும்பொழுது கன்னிமார்களை வணங்கி அருளை பெறலாம். விநாயகர், சுப்பிரமணியர், நவகிரகங்கள் சன்னதியும் உள்ளன. அமணலிங்கேஸ்வரர் கோவிலின் முன்பு உள்ள தீப கம்பத்தின் அடிப்பாகத்தில் அட்டத்திக்குகளை நோக்கியபடி பத்திரகாளி, வனதுர்க்கை, விசாலாட்சி, ஊர்த்தவ தாண்டவர், அகோர வீரபத்திரர், ராம அவதாரம், நரசிம்ம அவதாரம், வேணுகோபாலர் சிற்பங்கள் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறுமிளகையும் உப்பையும் திருமூர்த்திகள் மீது இட்டு வேண்டிக் கொண்டால் தங்களது குறைகள் நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இத்தலத்தின் தீர்த்தம் தோணியாறு, தலமரம் அரச மரம். மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜை நடைபெறுகின்றன. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகாளி அமாவாசை அன்று பூஜைகளும் ஞாயிறு தோறும் 12:30 மணி வரை சிறப்பு பூஜையும் நடைபெறுகின்றன. ஆவணி ஞாயிறு அன்று சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. கோவை மாவட்டம் உடுமலையிலிருந்து தெற்கே சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் பெருந்தொடர்களில் தென் திசை நோக்கி பரவியுள்ள ஆனைமலைகளில் ஒன்றாக திகழ்வதே இந்த திருமூர்த்தி மலை. இதன் அடிவாரத்திலிருந்து தென்மேற்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் தோணியாறு என்ற பாலாற்றங்கரையில் தான் அமணலிங்கேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அமணன் என்றால் குற்றமற்றவன் என்ற பொருள். வடதிசை நோக்கி லிங்க வடிவில் எழுந்து அருளியுள்ள பாறைதான் அமணலிங்கேஸ்வரர். இப்பாறையில் மும்மூர்த்திகளின் வடிவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆலயம் காலை 6:30 மணி முதல் மாலை 6:30 வரை திறந்திருக்கும். உடுமலைப்பேட்டையில் இருந்தும் தாராபுரத்தில் இருந்தும் நிறைய பஸ் வசதிகள் உள்ளன.